ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி நம்ம கோதுமை மாவு யூஸ் பண்ணி கேக் எப்படி சாஃப்டாக ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மிக்சர் ஜாரில் 3/4 கப் அளவுக்கு ஜீனி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து இது கூடவே 2 ஏலக்காய் சேர்த்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து ஜீனியை வந்து நல்லாவே பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இது வந்து அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு வந்து 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இந்த கேக்கோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் வச்சுருக்க பொருளை வச்சே நம்ம வந்து சிம்பிளாகவே ரெடி பண்ணிடலாம். அடுத்து வந்து நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருந்த சுகர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து 3/4 டீஸ்பூன் சோடா உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு வாசனை இல்லாத எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு 3/4 கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஸ்பூன் வச்சு கட்டி இல்லாமல் மாவை வந்து நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். நம்ம சேர்த்த பால் வந்து கரெக்டாகவே இருக்கும். இந்த மாதிரி திக்காக இருக்கணும். ஓகே, இது வந்து கரெக்டாக இருக்கும். இது வந்து அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு வந்து குக்கர் வந்து எடுத்துக்கலாம். குக்கருக்கு வந்து உள்ளக்க வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கோங்க. 10 நிமிஷத்துக்கு வந்து ஃப்ரீ ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து டம்ளரில் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு ரிஃபைண்ட் ஆயில் எண்ணெய் சேர்த்து நல்லா தடவி விட்டுக்கோங்க. அடுத்து கொஞ்சமாக கோதுமை மாவு வந்து மேலாப்பில் தூவி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது கேக் வந்து ஒட்டாமல் நம்மளுக்கு வந்து சீக்கிரமே வந்துடும். அதுக்காக தான் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை 3/4 டம்ளர் வரைக்கும் சேர்த்துக்கோங்க. ஃபுல்லாக சேர்க்காம 3/4 டம்ளர் வரைக்கும் சேர்த்துக்கோங்க. 10 நிமிஷம் குக்கரை வந்து ஃப்ரீ ஹீட் பண்ணிட்டோம். இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அடுத்து குக்கர் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி பிளேட் வந்து உள்ளே வச்சுக்கலாம். பிளேட்டை வந்து உள்ளே வைக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வைங்க. ஃப்ரீ ஹீட் பண்ணனால கொஞ்சம் சூடாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த டம்ளரை வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம் குக்கரை. ஒரு 45 மினிட்ஸ் கிட்ட அப்படியே இருக்கட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வந்து வைக்கக்கூடாது. ஒரு 45 மினிட்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு கத்தியை வச்சு டெஸ்ட் பண்ணி பாருங்கள், ஒட்டாமல் வரணும். ஸோ அவ்வளோதான், ஹெல்த்தியான கோதுமை மாவு கேக் வந்து ரெடி ஆயிருச்சு. உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு வந்து கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. இந்த கோதுமை மாவு கேக்கை ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணும்போதே சூப்பராக வரும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான குக்கிங் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பை.